ஏழாவது அதிகாரம் பதினோராவது வாக்கியம். பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதா நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஆவியானவர் இந்த காலை வேளையிலே நினைப்பூட்டி எழுப்பிவிட்ட ஒரு பரிசுத்த வாக்குத்தத்தமாக இந்த வாக்குத்தத்தம் காணப்படுகிறது. பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதா நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? இந்த நிச்சயம் என்பதை விட அதிக நிச்சயம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் நாம் மரிக்கும் பரியந்தம் நம்மை தொடர்ந்து வரக்கூடிய ஒரு நிகழ்வு அல்லது தேவனுடைய ஒரு செயல். இது முதல்ல நம்முடைய அடிமனதில் நம்பிக்கையாக கான்ஃபிடென்ட்டாக நாம் இதை பதித்து கொள்ள வேண்டும். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு கூட ஆகாரம் கொடுக்கிற ஆண்டவர், நாம் தேவன் ஒருவர் இருக்கிறார் என்று நாம் விசுவாசிப்போம் என்றால் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலனளிக்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா. தேவன் நமக்கு பலன் கொடுக்கிறவர் என்பதிலே நமக்கு சந்தேகம் இருந்தால் கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்பதை நாம் நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் கடவுள் இல்லை என்று நினைப்பதும் ஒன்றுதான், கடவுள் இருக்கிறார் என்று நினைத்தும் அவர் எனக்கு பலன் கொடுப்பாரோ கொடுக்க மாட்டாரோ என்று சந்தேகப்படுவதும் ஒன்றுதான். அப்ப கடவுளே இல்லை என்று நினைத்து கூட நம்ம டார்வின் மாதிரி வாழ்ந்து கொண்டு போயிடலாம். அப்போ ஒரு விஷயத்தை நாம் கன்ஃபார்மாக புரிந்து கொள்ளணும். அதை ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்த அபிஷேகத்தை பெற்று சபையிலே வசனத்தை விசுவாசித்து வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் எனக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயமல்ல. Make it sure in this month. இந்த மாதம் ஒரு விடுதலை பெற்ற மாதம், ஒரு சுதந்திரம் கிடைத்த மாதம். ஆண்டவர் சகல அடிமைத்தன நுகங்களிலிருந்து நம்மை விடுவிக்கிற ஒரு மாதம். அலைலூயா, அலைலூயா. அத்திமரம் துளிர்க்கிறது, மற்ற மரம் துளிர்க்கிறது என்று சொல்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் என்ன பண்ணுச்சு? இஸ்ரேல் சுதந்திரம் அடைந்தது. இஸ்ரேல் என்ற ஒரு புதிய நாடு உலகத்திலே தோன்றினது. அதான் அத்திமரம். மற்ற மரங்கள் மரங்கள் துளிர்க்கிறது நீங்கள் காணும்போது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அதனுடைய அர்த்தம் என்ன? மற்ற நாடுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஐம்பத்தி மூணு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நாடுகள் சுதந்திரம் அடைந்ததை நீங்கள் பார்க்குறோம். அப்போ அத்திமரம் இஸ்ரேல் துளிர்க்கிறது, அதே போல் மற்ற நாடுகளெல்லாம் சுதந்திரம் அடைந்தது. அப்போ நன்றாக ஒரு விஷயத்தை கவனிங்க, நம்மை விடுவிக்கிற ஆண்டவராய் நம்முடைய ஆண்டவர் காணப்படுகிறார். அல்லேலூயா. அந்த நம்பிக்கையிலே நாம் களி கூற வேண்டும். இந்த காலை வேளையிலே நாம் நம்பிக்கையாக காணப்பட வேண்டும். எம் சங்கீதம் எண்பத்தி நான்கு பதினான்கு பதினோராம் வசனம் சொல்கிறது. சங்கீதம் எண்பத்தி நான்கு பதினொன்று, உத்தமமா நடக்கிறவர்களுக்கு அவர் நன்மையை வழங்காதிரார் என்று வேதம் சொல்கிறது. சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து சொல்கிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று வேதம் சொல்கிறது. இப்போ நம்ம ஒரு விஷயத்தை என்ன பார்க்கிறோம்னா, நம்முடைய பரம தகப்பன் எப்படிப்பட்டவர்? அவர் நன்மையானதை அதிக கொடுப்பது அதிக நிச்சயம். அந்த அதிக நிச்சயம் என்பதை நாம் எப்படி விளங்கிக் கொள்வது? முதலாவது காரியம், அவர் நல்ல தகப்பன், பூமியில் இருக்கிறவர்கள் பொல்லாத தகப்பன். அல்லேலூயா. ஏழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் சொல்லுகிறார், பூமியில் இருப்பவர்கள் எப்படிப்பட்டவர்களாம்? பொல்லாத தகப்பனா இருக்கிறார். ஏன் என்று கேட்டால், சில நேரத்தில் அவங்க அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுத்துருவாங்க, மீனை கேட்டால். இப்போ உதாரணம் நான் சொல்கிறேன், எப்படி பாஸ்டர் நாங்களாம் எங்கள் பிள்ளைகளுக்கு அப்படி செய்வோமா? மிட்டாய் சாப்பிட்டா சொத்த புல்லு வரும்னு தெரிஞ்சுமே பிள்ளை அடம் பண்ணுனானா வேறு வழி இல்லாமல் மிட்டாய் வாங்கி கொடுக்குறீங்க, பல்லு சொத்தையாக போகுது. நான் சொல்கிறேன், உங்கள் பையன் பையனோட பல்லு சொத்தையாக இருக்குதுன்னா நீங்கள் உங்கள் பையனை வளர்க்குறதுல தோல்வி அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். அல்லேலூயா. ஏன்னா என்ன பண்ணால் பல்லு சொத்தையாகும்னு தெரியும். அப்போ பிள்ளைக்கு பல்லு சொத்தையாகுதுன்னா அப்போ நீங்கள் ஒழுங்கா உங்கள் பிள்ளையை வளர்க்கலன்னு அர்த்தம். சிம்பிளான மேட்ரு தான். ஆனால் அதை திங்க் பண்ணி பாருங்கள், வைடாக திங்க் பண்ணி பாருங்கள், அதை மைக்ரோஸ்கோப்பில் வைக்கிற மாதிரி பெருசாக பண்ணி பாருங்கள், நீங்கள் தவறு செய்து விட்டீர்கள். இப்போ உதாரணம், வயசு பயிர் ஆகிறான், ஒரு four hundred C C five hundred C C மோ மோட்டர் பைக் கேட்குறான், ரேஸ் பைக் கேட்குறான். டே வேண்டாம்டா, நிறைய பேர் ஆக்சிடெண்ட் ஆகுறாங்க தெரியும், கை காலெல்லாம் பீஸ் பீஸாக போகுதுன்னு தெரியும். ஆனால் அவன் அடம் பண்ணுறான், சாப்பிட மாட்டேங்கிறான், பேச மாட்டேங்கிறான், ஒழுங்காக தூங்க மாட்டேங்கிறான், அப்படியே எப்போ பார்த்தாலும் பறி கொடுத்தது போல் இருக்கிறான். கடைசியில் பார்க்குறீங்க, ஒரு மூணு லட்ச ரூபா லோனை போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, ரெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸ் கட்டி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்கி கொடுக்குறீங்க. எத்தனை பேர் செத்து போனதை நான் யூடியூப்பில் பார்த்துருக்கேன். அவங்க அப்பா ஒரே பையன், இத்தனை கோடி சொத்து யாருக்காக? என் மகனுக்கு தானே, சரி விடு வாங்கி கொடுக்குறேன்னு வாங்கி கொடுப்பாங்க. பைக் ரேஸ் போகிறான், லாரியில் மோதுறான், இந்த உடம்பு ஒரு பக்கம் அப்படியே டேர் ஆகிடுது, ஆன் the ஸ்பாட்டில் அவுட் ஆகிடுறான். மார்ச் வரியில் உட்காந்து ஐயோ நான் என் பையனை நானே கொன்னுட்டேன்னு அழுகிறான். அப்போ இவன் யாரு? பொல்லாத தகப்பன். அல்லேலூயா. ஆனால் நம்முடைய ஆண்டவர் நல்ல தகப்பன். லூக்கா பதினொன்று பதிமூன்று சொல்கிறது, நீங்கள் பொல்லாதவர்களாய் இருக்க உங்கள் பிள்ளைகளுக்கு எப்படி நன்மையான ஈவுகளை கொடுப்பீர்கள் என்று கேட்கிறார். அந்த வசனத்தை வாசிங்க, லூக்கா பதினொன்று பதினொ பதிமூணு.
பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது, பரமபிதாவானவர் நம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்றார்.
இல்லை, இன்னொரு வசனம், லூக்கா பதினொன்று பதிமூணு. நீங்கள் தப்பா நீங்களா பார்த்து ஒன்று வாசிச்சிட்டிங்களா? அப்படியா? இல்லை, இன்னொரு இடத்துல போட்டிருக்கு, நீங்கள் பொல்லாதவர்களாக இருக்க உங்கள் பிள்ளைகளுக்கு எப்படி நல்ல ஈவுகளை கொடுப்பீர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கிறது. நீங்கள் பொல்லாதவர்களை, இங்கிலீஷில் வாசிக்கும்போது, though you are evil, know how to give good gifts to your children.
நீங்கள் பொல்லாதவர்களாக இருக்க உங்கள் பிள்ளைகளுக்கு எப்படி நல்ல ஈவுகளை கொடுப்பீர்கள் அப்படின்னு ஒரு வசனம். அப்போ பொல்லாதவர்கள் நல்ல ஈவுகளை கொடுக்கலாம், ஆனால் அதே சமயத்தில் அப்பத்தை கேட்கும்போது அதை கல்லை கொடுத்து விட வாய்ப்பு இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இரண்டாவது காரியத்தை நம்ம பார்க்குறோம். அந்த பொல்லாத தகப்பனுங்கும் போது உலக நடைமுறையை பார்த்து தவறு செய்து விடுகிறார்கள். உலக நடைமுறையில் இப்போ ஒரு சினிமாக்காரன் நீட்டமாக முடி வளர்த்துக்கிறான் அப்படின்னா தம் பையனை நீட்டமாக முடி வளர்த்த, எல்லாரும் நீட்டமாக தான் முடி வளர்த்துறாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது, உலகத்தில் எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி, காதல் பண்ணுறாங்க. நம்ம நாமளாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அது தவறு என்று போதிக்கப்பட்டு வளர்த்து வளர்த்தப்பட்டோம். பொம்பளை பிள்ளைகளை தொடுவதோ பொம்பளை பிள்ளைகிட்ட பேசுகிறதோ தப்புன்னு நம்ம வளர்க்கப்பட்டோம். இப்போ நாம் என்ன சொல்கிறோம், உலக நடைமுறையில் எல்லாம் ஜாலி ஜாலியாக ஜோடி ஜோடியாக சுற்றுது. நாம் என்ன சொல்கிறோம், அதை நம்ம அந்த காலத்தில் வாழ்ந்தங்க, நம்ம அம்மா அப்பா அப்படி நடத்திட்டாங்க. இந்த காலத்தில் எல்லா அறிவு வளர்ந்துருச்சுல்ல, வசதி போயிடுச்சு, நாம் பிள்ளைகளுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும்ல. பிள்ளைகளை சரியாக வளர்த்துறதுக்கு பதிலாக பிள்ளைகளுக்கு தகுந்தாறு போல பெற்றோர் மாறிக்கொள்கிறாங்க. ஏன்னா உலக நடைமுறை அவருடைய மனதையும் அவர்களுடைய ஒழுக்கங்களையும் ஆளுகை செய்யும் போது அங்கே காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க. அதனால தான் பொல்லாத தகப்பன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரெண்டாவது நான் இப்போ பார்த்தீங்கன்னா, சில நேரம் நம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகளையோ சூழ்நிலைகளையோ புரியாமல் நாம் என்ன செய்வோம்னா பிள்ளைகளை கண்டுகொள்ளாமல் விட்டு விடுகிறோம். பிள்ளைகளுடைய சூழ்நிலைக்கு உதவி செய்வதற்கு பதிலாக பிள்ளைகளை ஒழுங்குல வளர்த்துறேன், கண்டிப்புல வளர்த்துறேங்கிற பேர் போர்வையில் பிள்ளைகளை டார்ச்சர் பண்ணுறது. மூணாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா, பிள்ளைங்க அவங்களுக்கு ஆபத்தானவைகளையோ தவறானவைகளையோ கேட்டால் நாம் அடம்பிடிச்சா வாங்கி கொடுத்துறோம். ஆனால் ஆண்டவர் என்ன செய்வார்னா தரவே மாட்டார், உடனே நோ சொல்வார். அதான் நல்ல தகப்பன். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா, நிறைய பெற்றோர் பிள்ளைகளையே கற்பழிக்கிற பெற்றோர் இருக்கிறாங்க, பிள்ளைகளை அனாதையாக விட்டுட்டு போகிறவங்க இருக்காங்க, வேறொருத்தவங்களோட ஓடி போகிற பெற்றோர் இருக்காங்க. பிள்ளைங்களை வந்து வீட்டில் வச்சுருந்தாலும் அவங்கள கண்டு கொள்ளாமல் அன்பு செலுத்தாத பெற்றோர்களையெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவரால் அவர் எப்போதும் நம்மை கைவிடாமல் நம்ம கூடியே இருந்து நம்முடைய உணர்வுகளையெல்லாம் புரிந்து கொண்டு நம்மை கைவிடாதவர். ஆகவே தான் அவர் நல்ல தகப்பன். ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? ரெண்டாவது பார்க்குறோம், அவர் நன்மையானவைகளை மட்டும் தரும் தகப்பன். ஒன்று யோவான் அஞ்சு பதினாலு பதினஞ்சு வசனம் சொல்கிறது, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின் படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதை நாம் அவரை பற்றி கொண்டிருக்கிற தைரியம். அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தால் அதை நாம் அவர் மூலமாக பெற்றுக்கொள்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல தெளிவாக படிக்கிறோம். மத்தேயு ஆறு பதிமூணு வாசிக்க, நீங்கள் வேண்டிக்கொள்ள தொடங்குவதற்கு முன்னே இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். அதை தாங்க நன்மையானவைகளை தரும் தகப்பன்.
நாம ஜெபம் பண்றதுக்கு முன்னாலேயே நமக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிற தகப்பன். வ- அதே போல எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் அஹ், மூணாம் வசனத்தை நீங்க படிச்சு பாருங்க. எபேசியர் மூன்றா ஒன்றாம் அதிகாரம் மூணாம் வசனம் சீக்கிரமா.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அல்லேலூயா. மத்தேயு ஆறு பதிமூணையும் படிச்சிருவோம். மத்தேயு ஆறு பதிமூணு.
எங்களை சோதனைக்கு உட்படாமல் உட்படாமல் பண்ணாமல்
சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமை நின்று ரட்சித்து காத்துக்கொள்ளும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு நன்மையை மட்டும்தான் தருவார், தீமைக்கு என்னை ஒப்பு கொடுக்க மாட்டார். அல்லேலூயா. அப்ப நன்மையானவைகளை மட்டும் நமக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குற ஆண்டவர். ஆண்டவர் அப்பவும் ஆண்டவர் சி- சில நேரத்தில் எனக்கு தீமையெல்லாம் வருதுன்னா அது நானாக தெரிந்து கொண்ட தீமைகள். ஆமென். நானா பிடிவாதமா நன்மை தீமை அறியத்தக்க கனியை வச்சிருந்தாலும் அது கு- புசிக்காதுன்னு சொன்னார். புசிச்ச போது தான் சாபம் வந்துச்சு, தோட்டத்தை விட்டு போனாங்க. நான் வேண்டான்னு சொல்கிற காரியத்தை செஞ்சு கஷ்டப்படுறாள் ஒழிய எனக்கு கஷ்டம் வரப்போறதில்லை. மூன்றாவது காரியம், யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல இந்த தகப்பன் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்றால் சம்பூர்ணமாய் நமக்கு கொடுக்கிறவர். அல்லேலூயா. எனக்கு பசிக்குதுன்னு கேட்டால் ஒரு இட்லி தின்னுட்டு போதும் போதும் எந்திரிச்சு போன்னு சொல்லுகிற தகப்பன் அல்ல மாட்டார், உடனே நோ சொல்வார். அதான் நல்ல தகப்பன். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பெற்றோர் பிள்ளைகளையே கற்பழிக்கிற பெற்றோர் இருக்கிறாங்க. பிள்ளைகளை அனாதையாக விட்டுட்டு போகிறவங்க இருக்காங்க. வேறொருத்தவங்களோட ஓடி போகிற பெற்றோர் இருக்காங்க. பிள்ளைங்களை வந்து வீட்டில் வச்சுருந்தாலும் அவங்கள கண்டு கொள்ளாமல் அன்பு செலுத்தாத பெற்றோர்களையெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் எப்போதும் நம்மை கைவிடாமல் நம்ம கூடயே இருந்து நம்முடைய உணர்வுகளையெல்லாம் புரிந்து கொண்டு நம்மை கைவிடாதவர். ஆகவே தான் அவர் நல்ல தகப்பன். ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? ரெண்டாவது பார்க்குறோம், அவர் நன்மையானவைகளை மட்டும் தரும் தகப்பன். ஒன்று யோவான் அஞ்சு பதினாலு பதினஞ்சு வசனம் சொல்கிறது, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதை நாம் அவரை பற்றி கொண்டிருக்கிற தைரியம். அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தால் அதை நாம் அவர் மூலமாக பெற்றுக்கொள்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல தெளிவாக படிக்கிறோம். மத்தேயு ஆறு பதிமூணு வாசிக்க, நீங்கள் வேண்டிக்கொள்ள தொடங்குவதற்கு முன்னே இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். அதை தாங்க நன்மையானவைகளை தரும் தகப்பன். நாம் ஜெபம் பண்றதுக்கு முன்னாலேயே நமக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிற தகப்பன். வ- அதே போல எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் அஹ், மூணாம் வசனத்தை நீங்க படிச்சு பாருங்க. எபேசியர் மூன்றா ஒன்றாம் அதிகாரம் மூணாம் வசனம் சீக்கிரமா.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அல்லேலூயா. மத்தேயு ஆறு பதிமூணையும் படிச்சிருவோம். மத்தேயு ஆறு பதிமூணு.
எங்களை சோதனைக்கு உட்படாமல் உட்படாமல் பண்ணாமல்
சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமை நின்று ரட்சித்து காத்துக்கொள்ளும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு நன்மையை மட்டும்தான் தருவார், தீமைக்கு என்னை ஒப்பு கொடுக்க மாட்டார். அல்லேலூயா. அப்ப நன்மையானவைகளை மட்டும் நமக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குற ஆண்டவர். ஆண்டவர் அப்பவும் ஆண்டவர் சி- சில நேரத்தில் எனக்கு தீமையெல்லாம் வருதுன்னா அது நானாக தெரிந்து கொண்ட தீமைகள். ஆமென். நானா பிடிவாதமா நன்மை தீமை அறியத்தக்க கனியை வச்சிருந்தாலும் அது கு- புசிக்காதுன்னு சொன்னார். புசிச்ச போது தான் சாபம் வந்துச்சு, தோட்டத்தை விட்டு போனாங்க. நான் வேண்டான்னு சொல்கிற காரியத்தை செஞ்சு கஷ்டப்படுறாள் ஒழிய எனக்கு கஷ்டம் வரப்போறதில்லை. மூன்றாவது காரியம், யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல இந்த தகப்பன் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்றால் சம்பூர்ணமாய் நமக்கு கொடுக்கிறவர். அல்லேலூயா. எனக்கு பசிக்குதுன்னு கேட்டா ஒரு இட்லி தின்னுட்டு போதும் போதும் எந்திரிச்சு போன்னு சொல்லுகிற தகப்பன் அல்ல. நம்முடைய ஆண்டவர் எப்படின்னா பூரணம் அல்ல, சம்பூர்ணமாய் கொடுக்கிறவர். அல்லேலூயா. நல்ல ஒரு லலிய சொல்ல. எபேசியர் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்கிறது, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற தேவனாகிய கர்த்தர். அல்லேலூயா. பிலிப்பியர் நான்காம் அதிகாரத்துல பத்தொன்பதாம் வசனம் சொல்கிறது, என்னுடைய தேவன் தம்முடைய மகிமையான ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள். அங்க மகிமையில நிறைவாக்குவான் இருக்குது. ஆனா என்ன ஆங்கிலத்தில் வாச்சோம், according to his glorious riches. அப்படின்னா அவருடைய மகிமையான ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைவை நிறைவாக்க வல்லவராக இருக்கிறார். அது என்ன மகிமையான ஐஸ்வர்யம்? கொஞ்சமா கொஞ்சம் என்ன இருந்தாலும் அதை பெருக செய்வார். வெறும் தண்ணியா இருந்தாலும் திராட்சை ரசமாக மாற்றுவார். அல்லேலூயா. அஞ்சப்ப ரெண்டு மீனா இருந்தாலும் பன்னெண்டு கூட மிச்சம் எடுக்கிற மாதிரி செய்வார். அப்படிப்பட்ட மகிமையான ஆசீர்வாதத்தை நம்முடைய வீடுகளிலே விளங்க பண்ணும் தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்தது இது அதிக நிச்சயம். இவர் எப்படிப்பட்ட தகப்பன்? நான்காவது காரியமாக நாம பார்க்கிறோம், யாக்கோபு ஒன்று ஐந்துல ஒருவரையும் கடிந்து கொள்ளாத ஒரு தகப்பன். நம்முடைய பிதா எப்படிப்பட்டவர்? ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவரும் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவரும் ஆகிய தேவனிடத்தில் கேட்க கடவன் என்று வேதம் சொல்கிறது. அப்பொழுது அவனுக்கு அவர் அதை தருவார். நம்மை கடிந்து கொள்கிறவர்களை நம்ம கேட்டோம்னா சில நேரத்தில் சில பெற்றோர் கேட்டா கேப்பையா, இனிமேல் கேப்பையா, இனிமேல் கேப்பையான்னு அடிப்பாங்க. அவன் செய்கிறான்னு நீயும் கேட்பியா, நான் கொடுக்கும்போது தான் நீ வாங்கிக்கணும், நான் தந்தாதான் நீ திங்கணும் அப்படின்னு கண்டிக்கிற பெற்றோருக்கு மத்தியில ஒருவரையும் கடிந்து கொள்ளாத தகப்பன். சங்கீதம் நூற்றி மூன்று ஒன்பது சொல்கிறது, அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், என்றைக்கும் கோபம் கொண்டிரார். ஏசாயா ஐம்பத்தி ஏழுல, நான் எப்பொழுதும் வழக்காட மாட்டேன், நான் என்றைக்கும் கோபமாயிருப்பதில்லை, ஏனென்றால் நான் உண்டு பண்ணின ஆவியும் அந்த ஆத்மாவும் என் முகத்துக்கு முன்பாக சோர்ந்து போகுமே என்கிறார். அப்போ நம்மை கடிந்து கொள்கிறவர் அல்ல நம்முடைய ஆண்டவர். ஆமென். நம்ம ஜெபத்துல ஆண்டவர்கிட்ட கேட்டா நம்மை திட்டுகிறவர் அல்ல. நம்ம பிள்ளை வந்து கேட்டுச்சுடா, அம்மா இன்னைக்கு கறி வாங்குறியா, ஒழுங்கு மரியாதையா போயிடு என்ன, அப்படியே தோசை கரண்டி பறந்து வரும். அம்மா ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தரியா, அப்படியே எடுத்து உங்க கையில் என்ன இருக்குன்னு பாரு, பூரி கட்டை போட்டனா பாரு, ஓடு முதல்ல. அப்போ நாம் கேட்கும்போது நம்மை கடிந்து கொள்கிற பெற்றோரை பார்க்கிறோம். ஆனால் நாம் கேட்கும்போது நம்மை கடிந்து கொள்ளாத ஒருவர் இருக்கிறார், அவர் சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஒருவர் இருக்கிறார். அல்லேலூயா. அடுத்தது ஐந்தாவது காரியம், நமது பெற்றோரை விட நம்மை அதிகமாக நேசிக்கிறவர் ஒருவர் இருக்கிறார். How much more than earthly parents. நம்முடைய உலக பிரகாரமான பெற்றோரை விட நம்மை அதிகமாக நேசிக்கிற கலாத்தியர் நான்காம் அதிகாரத்துல ஐந்து ஆறு வசனத்துல சொல்கிறது, அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவரிடத்துல தைரியமாய் நமக்கு கேட்கும்படியான ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம தைரியமாக அவரிடத்துல கேட்கலாம். நமது பெற்றோரை விட அவர் நம்மை அதிகமாக நேசிக்கிறவர். ஏனென்றால் அவர் குமாரனையே நமக்காக ஒப்பு கொடுத்தவர். அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? அல்லேலூயா. தம்முடைய குமாரனையே கொடுத்தாரே, மற்ற எல்லாவற்றையும் அருளாமல் இருப்பாரா? நிச்சயமா அருள்வார். ஏனென்றால் நம்முடைய பெற்றோரை விட நம்மை நேசிக்க, நம்முடைய பெற்றோர் நான்கு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா அதுல ஒரு பிள்ளை விசேஷமா அந்த அம்மாவுக்கு ஒன்று பிடிச்சமா இருக்கும். அந்த நாலுல இன்னொன்று அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சமா இருக்கும். மற்ற ரெண்டுல ஒன்று ரெண்டு பேர்த்துக்கும் பாதி பாதி பிடிக்கும். கடைசியில் எல்லாத்தினாலையும் ஓரங்கட்டப்பட்டு ஒன்று இருக்கும். இதுக்கெல்லாம் போக தான் கடைசியில் அதுக்கு. இதுதான் உலக பிரகாரமான தகப்பன். ஆனால் நம்முடைய பெற்றோர் எப்படி, நம்முடைய தகப்பன் எப்படிப்பட்டவர்னா அவர் எல்லாரையுமே ஒரே விதமாக நேசிப்பார். ஆனால் அது அந்த அந்த நேசம் எல்லாத்தையும் விட அதிகமான ஒரு நேசமாக காணப்படும். ஆமென். அடுத்ததாக ஒன்று வாசிக்கிறோம். ஆறாவது காரியம், நமக்கு இன்னது தேவை என்பதை முன்னமே அறிந்திருக்கிற தகப்பன். மத்தேயு ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கிறோம். நீங்கள் வேண்டிக் கொள்ள தொடங்குவதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். அல்ல, அந்த வசனத்தெல்லாம் நீங்க குறித்து கொள்ளணும். அதிக வசனிப்புனாலே ஜெபம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க வேண்டுவதற்கு முன்னமே அவர் உங்களுடைய தேவைகளை அறிந்திருக்கிறார். மத்தேயு ஆறு முப்பத்தி ரெண்டு சொல்லுகிறது, இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். அவருக்கு தெரியல. ஆண்டவரே உமக்கு கண் இருக்கிறதா, எனக்கு சாப்பாடு இல்லைன்னு உமக்கு தெரிகிறதா? ஆண்டவரே உமக்கு காது கேட்கிறதா, எனக்கு பணத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்னு உமக்கு தெரியாதா? அப்படிலாம் நம்ம ஜெபம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அஞ்ஞானியை போல உனக்கு கண் இருக்கா காது இருக்கான்லாம் கேட்கக்கூடாது. சுருக்கமாக பேசணும்.
சுருக்கமாக ஜெபம் பண்ணணும். ஆனால் ஆண்டவரத்தில் சுருக்கமாக தான் ஜெபம் பண்ணுவேன். ஆனால் எனக்கு நல்ல பதில்களை கர்த்தர் தருகிறார். என்னவென்றால், ஒன்று, அவரை புரிஞ்சுக்குங்க. அவருடைய வல்லமை, அவருடைய மேன்மை, அவர் எப்படிப்பட்டன்னு புரிஞ்சுட்டா நம்முடைய ஜெபம் சரியாயிடும். நம்முடைய தேவைகளுக்காக ரொம்ப அலட்டிக்கொள்வேன். ஆண்டவரே, இவைகள் தே இருக்கிறது என்று நமக்கு தெரியும், ஆனால் எனக்கு ரொம்ப மனசு சஞ்சலமாக இருக்குது, எனக்கு சீக்கிரமாக ஏற்ற நேரத்தில் எனக்கு நன்மை செய்யுங்க, அதுக்காக உங்க நன்றின்னு சொல்லிட்டு நகர்ந்துடணும். ஏனென்றால் நான் ஜெபம் பண்ணுறதுக்கு முன்னாலே நான் எதுக்காக ஜெபம் பண்ண போகிறேன்னு அவருக்கு தெரியும். வேண்டிக்கொள்ள தொடங்கும் முன்னுமே கட்டளை கொடுக்கிறவர் தேவதூதன் தானியேலுக்கு வந்து பதில் சொன்னான். அலையலூயா, அலையலூயா. மத்தேயு ஏ எபேசியர் மூணாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்கிறது, நாம் வேண்டுகிறதற்கும் விரும்புகிறதற்கும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்ய வல்லவராயிருக்கிறவர். அலையலூயா. வேண்டுவதற்கும் விரும்புகிறதுக்கும் அதிகமாய் கிரியை செய்கிறார். ஆகவே இன்னது தேவை என்பது அவருக்கு முதலே தெரியும். ஆகவே அவர் நன்மையான கொடுப்பது அதிக நிச்சயம் என்று சொல்லுகிறேன். ஏழாவது காரியமாக எபே எபிரேயர் பதிமூணு அஞ்சு சொல்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லியிருக்கிறாரே, ஆகையால் நீங்கள் பணாசை இல்லாதவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். ஏன் இந்த வசனம் அப்படின்னு கேட்டா, சங்கீதம் நாற்பத்தி எட்டு பதினாலு சொல்கிறது, இந்த தேவன் என்றென்றும் சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். நம்முடைய பெற்றோர், இப்போ எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க, எதுனாலும் எங்கள் அம்மாட்ட தான் சொல்லுவேன், கேட்பேன். இப்போ எங்கள் அம்மா இல்லை, எனக்கு யார்கிட்ட கேட்குறதுன்னு ஒரே தயக்கம், அப்படியே மனசை மூடி வச்சுக்கிட்டு இவங்க பாதியில மரணத்தின் வழியில கடந்து போயிடுவாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவர் என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிறவராகையால் நமக்காக விண்ணப்பம் செய்கிறவரும் வேண்டுதல் செய்கிறவரும் நன்மையிலே கொடுக்கிறவர் ஒருவர் மரித்தார், ஆனால் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறார். இவர் என்னுடைய மரண பரியந்தம் என்னை நடத்த வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்கிறது. அந்த வசனங்களை வாசியுங்கள். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று பனிரெண்டு. நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அது நிமித்தம் நான் இந்த பாடுகளை அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை. ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்து கொள்ள வல்லவராக இருக்கிறார் என்று நிச்சயத்தும் இருக்கிறேன். அல்லேலூயா. ஒரு அற்புதமான வசனம். நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவர் என்பதை நிச்சயித்து இருக்கிறேன். என்னுடைய எல்லா காரியங்களையும் மரண பரியந்தம் நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். எபிரேயர் ஏழு இருபத்தஞ்சு சொல்கிறது. எபிரேயர் ஏழு இருபத்தஞ்சு, மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர்களாகையால் அவர் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்கிறவராக இருக்கிறார். நான் மரித்தாலும் அவர் மரிக்கவில்லை, மரித்தார், ஆனால் உயிரோடு இருந்து எப்போதும் உயிரோடு இருக்கிறார். ஆகவே முற்றுமுடிய ரட்சிக்கிறார். கம்ப்ளீட்டா ரட்சிக்கிறார், அறகுறையான ரட்சிப்பு அல்ல. ஆகவே இந்த கால வேளையில நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்றால், நீங்கள் பொல்லாதவர்களாகிய நாம் நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல கொடுக்கணும். பரமபிதா நமக்கு நன்மையானவைகளை கொடுப்பது மூணே மூணு கண்டிஷன். ஒன்று, நான் தேவனுக்கு பிள்ளையாக இருக்க வேண்டும். ஆமேன். ரெண்டு, நான் வேண்டிக் கொள்ள வேண்டும். மூன்று, நான் விசுவாசத்துடன் கேட்க வேண்டும். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளையா இருக்கணும், ஜெபம் பண்ணி வேண்டிக் கொள்ளணும், மூணாவது விசுவாசத்தோடு இருக்கணும். எனக்கு நன்மையான இதை தரும் பரம தகப்பன் இருக்கிறார். முழங்கால் படியிட்டு ஜெபிப்போம். ஹல்லேலூயா. நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் பரமபிதாவே, பரலோகத்தின் நல்ல பிதாவே, கர்த்தராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறோம். நாங்கள் குறைவுள்ளவர்கள் என்று எங்களை நாங்களே ஒதுக்கி வைத்துக் கொள்கிறோம். எங்கள் பலவீனங்களை நாங்கள் அறிந்திருக்கிறபடினாலே தாழ்வு மனப்பான்மையுள்ளவர்களாய் நாங்கள் காணப்படுகிறோம். அநேக நேரங்களிலே நாங்கள் நிறைய தோல்விகளை சந்திக்கிறவர்களாக இருக்கிறோம். எங்கள் பலவீனங்களை நாங்கள் அறிந்தவர்களாக இருக்கிறோம். நாங்கள் குறைவுள்ளவர்கள், எங்களுடைய ஞானம் குறைவுள்ளது, எங்களுடைய புரிந்து கொள்வதில் நிறைய தவறுகள் ஏற்படுகிறது. நாங்கள் சாமர்த்தியமாக செய்வதாக நினைத்த அநேக காரியங்களிலே நாங்கள் மதிகேட்டு கரை காரியங்களை செய்து தவறான பலன்களை நாங்கள் அனுபவிக்கும் போது அதனுடைய வேதனை நிமித்தம் நாங்கள் கூக்குரல் இடுகிறோம். எங்களுடைய அநேக தவறான முடிவுகளினால் நாங்கள் நிறைய வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. சில பிரச்சனைகள் எங்களை இந்நாள் வரைக்கும் தொடர்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த ஒன்றாம் தேதி காலை வேளையில் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் பொல்லாதவர்கள் தான், ஆனால் கர்த்தராம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் எங்களை கழுவி உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றினீர். அப்பா பிதாவே என்று கூப்பிட்டு உம்மிடத்தில் ஜெபிக்கும்படியான தைரியத்தை எங்களுக்கு தந்தீர். தைரியமாய் கிருபாசனத்தை அன்றைக்கு நெருங்கி வந்திருக்கிறபடினாலே முற்றுமுடி ரட்சிக்க வல்லவராக இருக்கிற உம்மை நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை வேளையில எங்கள் பலவீனங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் பொல்லாதவர்கள், ஆனாலும் ஆண்டவரே பரமபிதாவாகிய நீர் நன்மையானவைகளை கொடுக்கிற தகப்பன் அல்லவா? எங்களை போஷித்தருளும், எங்கள் பிள்ளைகளை போஷித்தருளும், எங்களை ஆசீர்வதித்தருளும், எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும். சம்பூர்ணமாய் குறைவில்லாமல் பிள்ளைகளின் அப்பத்தை தந்து எங்களை நீர் ஆதரிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த இடத்தை விட்டு நாங்கள் நம்பிக்கையோடு கடந்து செல்ல கிருபதாங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் விடுதலை அடைந்த ஒரு மாதம். எங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து வருகிற கடன் பாரங்களோ, பண பற்றாக்குறைகளோ, துக்கங்களோ, வியாதிகளோ, பலவீனங்களோ, மதிகேடுகளோ, எந்த வகையான குறைவுகளோ எங்களை அடிமைப்படுத்தி இருக்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே விடுதலை பெற்ற பெண்மானாக இன்பமான வசனங்களை வசனித்து உம்மோடு உறவாடி மகிழ, ஏனோக்கை போல உம்மோடு சஞ்சரிக்க, ஆண்டவரே கிறிஸ்து இயேசுவை போல நாங்கள் வாழ எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும்படியாய், இயேசு கிறிஸ்துவின் சாயலிலே நாங்கள் கடந்து வரும்படியாக தேவனே நீர் எங்களுக்கு கிருபை செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த காலவேளை எங்கள் சபை மக்களை ஆசீர்வதியும், எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, உன்மேல் இருக்கிற என் ஆவியும் என்னுடைய ஆசீர்வாதம் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்து அற்றுப்போவதில்லை என்று கர்த்தாவே நீங்கள் சொன்ன வார்த்தைகள் ஆண்டவரே அற்றுப்போகாதபடிக்கு அந்த வார்த்தைகள் அப்படியே நிலைத்திருப்பதாக. ஆண்டவரே, உன்மேல் என் ஆவி உன் சந்ததி மேல் உன் சந்தானத்தின் மேல் என்னுடைய ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் என்று சொன்னீரே. ஆண்டவரே, அந்த கிருபை எங்கள் சந்ததி சந்தானத்தின் மேலே கடந்து வருவதாக. நன்மையானவைகளை தரும் தகப்பன் நீர் தர நன்மைகளுக்காக காத்திருக்கிற எங்களை கண்ணோக்கி பார்த்து எங்களை ஆசீர்வதியும். ஒரு நன்மையும் குறைவுபடாதபடி அன்றைய சகல விதமான நன்மைகளால் எங்களை நிறுத்தி எங்களை வழி நடத்துவீராக. கிருபைக்கு ஒப்பு கொடுக்கிறோம், எங்களை தாழ்த்துகிறோம். குறைவுள்ள எங்களை உம் ரத்தத்தினாலே கழுவி உம்முடைய சன்னிதானத்திலே வைத்து நாங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாக உம்முடைய அபிஷேகத்தை ஊற்றி எங்கள் பாத்திரம் நிரம்பி வழியவும் எங்கள் தலை உயர்ந்து கனப்படவும் நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும்படியாக நாங்கள் கர்த்தருடைய வீட்டை நீடித்த நாட்களை நிலைத்திருக்கும்படியாக தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து நல்ல மேய்ப்பனை எங்களை நடத்தி ஜீவன் உண்டாயிருக்கும் அது பரிபூர்ணப்படும் வந்து என்று சொன்னவர் அந்த பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நிறுத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். சஞ்சலங்கள் மாறட்டும், துக்கங்கள் எல்லாம் மாறட்டும், அன்று புலம்பல் எல்லாம் மாறட்டும், ரட்டெல்லாம் களைந்து போடும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். சாம்பலையெல்லாம் சிங்காரமாய் மாற்றி துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியினுடையும் கொடுத்து கர்த்தர் கனப்படுத்தி மகிமைப்படுத்தும். நெறிந்த நாணலை முறியாதவரும் மங்கி எரிகிற திரிய அணையாதவருமாய் இருக்கிற தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை மலையின் மேல் உள்ள பட்டணமாய் விளக்கு தண்டின் மேல் வைக்கப்பட்ட விளக்காய் உப்பாக வெளிச்சமாக ஆசீர்வதித்து கர்த்தர் கனப்படுத்தி அருளும். கிருபைக்கு ஒப்பு கொடுக்கிறேன், ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த செலவு வாங்கி மறவாது. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவின் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியான அந்யோன்யக்கும் ஆசீர்வாதம் சந்தோஷ சமாதானம் நம் அனைவரோடும் ஒளிமிக்கிற சகல பரிசுத்தவான்களோடும் இன்றும் என்றும் கர்த்தர் திரும்பவும் இருப்பதாக. ஆமென். God bless you all. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.